வணக்கம், வாங்க. இன்றைக்கி Akshaya வீட்டு சமையலில் பொங்கல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பொங்கலுக்காக நம்ம என்ன எல்லார் வீட்லேயும் செய்யக்கூடிய sakkarai pongal செய்ய போகிறோம். கூடவே வந்து வெண்பொங்கலும். இன்றைக்கி ரெண்டு விதமான pongal recipe பார்க்க போகிறோம். ஒன் நம்ம பாரம்பரம் பாரம்பரிய முறையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என்ன ஆனந்தி, பொங்கல் அதுக்குள்ளே வந்துடுச்சு உங்களுக்கு?
பொங்கலுக்கு இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. அப்புறம் என்ன பொங்கல் அதுக்குள்ளே வந்துடுச்சு. வீட்டில் க்ளீனிங் வேலையெல்லாம் ஆரம்பித்து ஓடிட்டே இருக்குது. அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சுங்க. மஞ்சள் பிள்ளையார் பிடி பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் இங்கே அடுப்புக்கு எல்லாம் பொட்டுலாம் வச்சு வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு விதமான பொங்கலுக்கும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பை வந்து ஃப்ளேம் கம்மியாக வச்சு தான் வறுக்கணும். பாசிப்பருப்பை ரொம்ப வறுக்காமல் லேசாக நம்ம சூடு பண்ணுற அளவுக்கு மட்டும் அந்த லேசாக ஒரு மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். செவுந்துடக்கூடாது. இப்போ லோ ஃப்ளேம் வச்சுட்டு நான் பாசிப்பருப்பை கலர் மாறாமல் வறுத்துருக்கேங்க. பா அப்போ வறுக்கும்போது நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வெண்பொங்கலுக்கு இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம இதுக்கு பச்சரிசி தான் நம்ம எடுத்துக்கணும். பொங்கலுக்கு நமக்கு பச்சரிசி ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசிக்கு கால் கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து அரை அரை கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் எனக்கு எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தாவே போதும்னு சொல்கிறதுனால நான் வந்துட்டு கால் கப்பு தான் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அரை கப் கூட வெண்பொங்கலுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ சக்கரை பொங்கலுக்கு அந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வறுத்த பாசிப்பருப்பு தான் சேர்த்துக்கிறோம். கால் கப் அளவுக்கு பாசிப்பயிறு இதுக்கு
எதில் அளவு எடுத்தோமோ அதிலே ஒன்றுக்கு காலா?
அதிலே. ஆமாம், ஆ ஒன்றுக்கு காலுக்கு கொஞ்சம் கம்மியாக கூட சக்கரை பொங்கலுக்கு போட்டதுன்னா போடலாம், இல்லை கால் கப் போட்டுங்க. சில பேருக்கு பாசிப்பருப்பு போட்டு செய்கிறது ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு கொஞ்சம் பாசிப்பருப்பு கம்மியாக இருந்தால் பிடிக்கும். அதனால் நான் கம்மியாக தான் சேர்ப்பேன். அதனால ரெண்டுத்துலையுமே கால் கால் கப்பு, ஒன்றுக்கு கால். இப்போ நம்ம ரெண்டு பொங்கலுக்குமான அரிசியை நம்ம வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நான் பொங்கலுக்கு ரெண்டு பானை எடுத்து வச்சுருக்கேங்க. இது வெங்கல பானை. இது ரெண்டும் நீங்கள் வந்துட்டு வீட்டில் மண்பானையில் புதுசாக சில பேர் மண்பானை வாங்கி பொங்கல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய வழக்கம் எதுவோ அதை மாதிரி பண்ணிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு பானைக்கு மஞ்சள் தடவிடலாம். இதுவும் அவங்கவுங்க வீட்டு வழக்கப்படிங்க. சில பேர் மஞ்சள் சுற்றி தடவி பொட்டு வைப்போம், சில பேர் பட்டை போடுவாங்க. உங்கள் குடும்பத்தோடைய வழக்கம் உங்கள் பெரியவங்க கிட்ட கேட்டு பண்ணிக்கிங்க. பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன். இப்போ மஞ்சள் தடவியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம குங்குமம் வச்சிடலாம். சில பேர் மூணு மூணு பொட்டு வைப்பாங்க, சில பேர் அஞ்சு பொட்டு வைப்பாங்க.
நீங்கள் எத்தனை வைக்கிறீங்க?
நாங்கள் அஞ்சு வைக்கிற பழக்கம், அதனால் அஞ்சு வைக்கிறோம்.
இப்போ பானைக்கு மஞ்சள் தடவி பொட்டு வச்சாச்சுங்க. மஞ்சள் தடவி பொட்டு வச்சனவே மங்களகரமாக ஆயிடுச்சு. நமக்கும் ஒரு புத்துணர்ச்சியாக வந்துடும். ஃபஸ்ட்டு பானையில் பால் சேர்த்துடலாம். பால் சேர்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அடுப்பில் ஏற்றணும். இப்போ சக்கரை பொங்கலுக்கு ஃபஸ்ட்டு பால் சேர்த்துடலாங்க. இந்த பானையில் சக்கரை பொங்கலும் அந்த பானையில் வெண்பொங்கலும் வைக்க போகிறேன். இப்போ சக்கரை பொங்கலுக்கு இதில் தான் பா அரிசி எடுத்திருந்தேன், அதனால் இதில் பால் சேர்த்துடலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். எந்த கப்பால் நம்ம அரிசி எடுத்தோமோ அந்த கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேங்க. அதே மாதிரி வெண்பொங்கலுக்கு பால் அதிகமாக தேவையில்லை. நம்ம எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதில் ஒரு கால் கப்லேருந்து ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தண்ணியும் சேர்த்துடலாங்க. இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு ரெண்டு மூணு ரெண்டு கிளாஸ் பால் மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி வெண்பொங்கலுக்கும் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ ஏற்கனவே அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம பால் சேர்த்துட்டோம். இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி, இதுக்கும் அஞ்சு நம்ம எடுத்த கப்பால்
பால் தண்ணி சேர்த்து அஞ்சு கணக்கா?
ஆ
அரிசி ஒரு மடங்கு, பால் தண்ணி சேர்த்து அஞ்சு மடங்கு.
அஞ்சு அஞ்சு மடங்கு. இப்போ முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு பால் சேர்த்துட்டு தான் நம்ம பானையை மேலே வைக்கணும். வச்சிடலாங்க. இப்போ ரெண்டு பொங்க பானையும் அடுப்பில் ஏற்றியாச்சுங்க. அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பிள்ளையாரை நினச்சிட்டு, பிள்ளையாருடைய ஸ்லோகம் தெரிஞ்சிச்சுன்னா பிள்ளையாரை சொல் ஸ்லோகம் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா பிள்ளையாரை நினச்சிக்கிங்களா. நினச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு நம்ம இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நமக்கு வந்துட்டு விட்டுருக்க பால் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு பொங்கி வரணும். இப்போ நமக்கு நல்லா பொங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நம்ம பொங்கி வரும்போது நீங்கள் பொங்கல் அன்னைக்கு பொங்க விட்டுருங்க. இப்போ வந்துட்டு நான் பொங்க விடலை, மேலே பொங்கி வர்றது மட்டும்தான் அப்படியேன்ட்டு அரிசி போட போகிறேன். இப்போ அரிசி போடும்போதுட்டு நம்ம வந்துட்டு சூரிய பகவானை நினச்சிக்கிட்டு கதிரவனுக்கு நன்றி சொல்லி, இதை விதைச்ச உழவர்களுக்கும் நன்றி சொல்லி, அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நம்மளும் நல்லா இருக்கணும் அவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அரிசி சேர்த்துடலாங்க. அரிசி பருப்பும் சேர்த்து போட்டாச்சு. நம்ம இப்போ கரண்டி வச்சு ஒரு கலந்து கலந்து விட்டுறலாம். இப்போ சக்கரை பொங்கலுக்கும் நமக்கு பால் பொங்கி வந்தாச்சுங்க. பொங்கி வரும்போது நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
அரிசி போடும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லலாம் ஆனந்தி.
அதை நீங்கள் சொல்கிறீங்களா? அப்புறம் என்ன,
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
எதுக்கு பொங்கல் பண்டிகை கொண்டாடுறோம் சொல்லுங்கள்?
உழவர் திருநாள்.
உழவர் திருநாள் ஓகே, எதுக்கு கொண்டாடுறோம்?
ரொம்ப கஷ்டமான கேள்விலாம் கேட்குறேன் ஆனந்தி.
பொங்கிடுச்சு பாருங்கள், அரிசி போட்டு உழவு பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அது மாதிரி பொங்கல் வந்து பொங்கும் போ பொங்கறதுக்கு கூட நமக்கு கிழக்கு பக்கம் பொங்கணும், வடக்கு பக்கம் பொ பொங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பானையை சாய்ச்சி வைக்கணும்ல.
ஆ
உங்களுக்கு கிழக்கு பக்கம் கிழக்கு பக்கம் தான் போயிருக்கேன்.
ஆ நம்ம அப்படியே ப இப்போ நான் ஸ்ட்ரெயிட்டாக தான் வச்சுருக்கேங்க. உங்களுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் சாச்சா போல் பானையை நம்ம வச்சோம்னா நமக்கு பொங்குறது வந்து கிழக்கு பார்த்து பொங்கும் நமக்கு. இது வந்து ஒரு ஐதீகமாக சொல்லுவாங்க நமக்கு. இப்போல்லாம் வாசலில் வச்சு மண்பானை வச்சுட்டு எல்லார் வீட்டு வாச க வாசலில் க படைப்பாங்க. மெயினாக பொங்கல் வந்து புது அரிசி நமக்கு வந்துட்டு
ஆ சொல்லு ஆனந்தி, எதுக்காக பொங்கல் கொண்டாடுறோம்?
பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் அன்னைக்கு நம்ம அரிசி விளைய வச்சு புது அரிசி அறுவடை பண்ணி நமக்கு வரும். அறுவடை பண்ணி வரும்போது புது அரிசியில் நம்ம வந்துட்டு பொங்கல் வச்சு கதிரவனுக்கு நன்றி சொல்கிற விதமாக நம்ம வந்து கதிரவனுக்கு படைப்போம். அதை மாதிரி உழவர் திருநாளாக நம்ம கொண்டாடுறோம். ஏன்னா அந்த நாள் அந்த வருடம் முழுக்க பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வ செழுமையாக கதிரவன் வந்து கொடுத்து நமக்கு நல்லா வளர்ச்சியை கொடுத்து நல்லா விவசாயம் வந்து முன்னேற்றம், விவசாயம் வந்து நல்லா செழுமையாக இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும். விவசாயம் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்போம், எல்லாமே நல்லா இருப்போம். அதனால் தான் அன்றைக்கி நமக்கு கதிரவனுக்கு நன்றி சொல்கிற விதமாக பொங்கல் திருநாளாக உழவர் திருநாளாக கதிரவனுக்கும் நன்றி சொல்கிற விதமாக நம்ம கொண்டாடுறோம். இப்போ நல்லா ஒலை ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு வெண்பொங்கலுக்கும் நல்லா ஒலை கொதிச்சு நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. இப்போ நம்ம வெண்பொங்கலுக்கு உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு பொங்கலுக்கு நமக்கு அளவுக்கு த தேன் தகுந்தா போல் போட்டுக்கலாம். இதுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு கல் உப்பு தான் போட போகிறோம். நமக்கு வந்து சக்கரை பொங்கலுக்கு ஒரு ரெண்டு கல் ஸ்வீட் தூக்கி கொடுக்கறதுக்காக ரெண்டு கல். நடுவில் நடுவில் கர கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போதைக்கு ரெண்டுத்துக்கும் ஒரே கரண்டி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்துட்டு நமக்கு ரெண்டுமே அரிசி பருப்பு தான் வெந்துட்டு இருக்குது. அப்படியே இந்த பக்கம் நம்ம இதை ரெடி பண்ணிகிட்டே இருக்கும்போது சக்கரை பொங்கலுக்கு மட்டும் வெல்லம் வந்துட்டு நம்ம அளந்து கரைச்சி ரெடி பண்ணிடலாங்க. இப்போ அதுக்கு தான் வெல்லம் வந்து நுணுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்துக்கிறது வந்துட்டு நல்லா கலர் வந்து டார்க்காக இருக்குது. அது வந்துட்டு கெமிக்கல் ஃப்ரீன்னு சொல்லிட்டு வெல்லம் இது, அதனால நல்லா டார்க்காக அடர் நிறமாக இருக்குங்க. இப்போ வெ சக்கரை பொங்கலுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துடலாங்க. எந்த கப்பால் நம்ம அரிசி எடுத்தோமோ அந்த கப்பாலே அளவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சரியாக இருக்கும். நான் வந்துட்டு அந்த கலர் வெல்லம் நமக்கு டார்க்காக இருக்கிற வெல்லம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சமாக இந்த இந்த வெல்லம் இருந்துச்சுங்க சேர்த்துருக்கேன். மண்டை வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். ஆனால் இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம்.
அதுதான் ஆனந்தி மண்டபம்.
பெருசாக இருக்கும்ல மண்டையை கொஞ்சமாக கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு கரைச்சிடலாம். இப்போ ஒரு கொதி வந்து நமக்கு நல்லா வெள்ளை கரைச்சல் கரைஞ்சிருச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு தூசிலாம் எதுவும் இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக கூட வெல்லத்தை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இங்கே அரிசியும் பாருங்கள், நம்ம விட்டு ரெண்டு அரிசியுமே தண்ணிலாம் நல்லா இழுத்துட்டு இப்போ வந்துட்டு நமக்கு அரிசி வெந்துருச்சா செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு தான் நம்ம வெல்லத்தை சேர்க்கணும். வெல்லம் வந்து முன்னாடியே சேர்த்துட்டோம்னா அப்புறம் அரிசி வந்து நல்லா முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி நல்லா நமக்கு வந்துடும். அதனால் நம்ம வந்துட்டு அரிசி வெந்துருச்சான்னு செக் பண்ணணுங்க. நல்லா குழைய நமக்கு நமக்கு வெந்திருக்கணும்.
சாதம் இப்போ பாருங்கள், இதை மசிச்சு பார்க்கலாம். மசியுது பாருங்கள். இப்போ இந்த பக்கம் அதே மாதிரி நமக்கு வெண்பொங்கலும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா அதை மாதிரி நல்லா குழைவாக ஆயிருக்கு பாருங்கள். வெண்பொங்கலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அப்படியே லேசாக அது அப்படியே சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். சிம்மில் வச்சுட்டு அப்படியே நமக்கு சிம்மில் வச்சா நல்லா அப்படியே நமக்கு நமக்கு அப்படியே வந்து என்ன ஒன்று சொல்லுவாங்க, சிம்மில் வச்சோம்னா நமக்கு நல்லா அப்படியே குழைவாக பொறுமையாக நல்லா அழகாக வெந்து வரும்.
குழஞ்சி வெந்துடும்.
அதுக்கு தான் சிம்மில் வச்சிடணும். அது நின்று வேகும்போது பார்த்திங்கன்னா நல்லா குழைவாகும். இப்போ இதில் நம்ம வெல்லம் சேர்த்துடலாம். இப்போ நான் டைரெக்டாக இதிலே வடிகட்டிக்கிறேங்க. நான் வந்துட்டு பானையில் நிறைய வழிய வழிய வ வழிய வழிய இருக்க போதுன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளை தண்ணியை சேர்த்து ஒரு கலந்து கலந்து விட்டோம்னா நமக்கு உள்ளே போயிடும். அப்புறம் திரும்பி நம்ம வடிகட்டிக்கலாம். அதுக்காக தான் இப்போ இங்கே வெண்பொங்கல் நல்லா குழைவாக ஆயிருக்கு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறமா தாளித்து மட்டும்தான் அதில் சேர்க்கணும். நம்ம தாளிக்கிறது ரெண்டு பொங்கலுக்கும் தாளிக்கும் போது ஒன்றா தாளிச்சிக்கலாம். இப்போ சக்கரை பொங்கலில் நம்ம வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அளவுக்கு நமக்கு இருக்கணுங்க. அப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தான் நமக்கு பொங்கல் ஆறுனதுக்கப்புறம் சில நேரத்தில் தண்ணி விட்டுடும். அது வெள்ளை தண்ணியை நம்ம வெல்லம் சேர்த்து உடனே நம்ம தாளித்து சேர்த்துட்டோன்னா தண்ணி விட்ட போல தான் இருக்கும் பொங்கல். அது வெள்ளை தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே நீங்கள் கலந்து விட்டே இருந்தீங்கன்னா அப்போ தான் வந்து நம்ம ஆறுனாலும் நமக்கு பொங்கல் வந்து தண்ணி விட்ட போல் இருக்காது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும் நமக்கு. நடுவில் நடுவில் வெல்லம் தண்ணி சேர்த்துட்டு நடுவில் இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு ஒரு பக்கம் கலந்து விட்டுருங்க. சேர்த்துட்டோன்னு அப்படியே விட்டுறாமல் கலந்து விட்டுக்கணும். இல்லைன்னா அடிக்கடி அடி பிடிச்சிடும் போது. பாத்திரம் நமக்கு கனமாக தான் வச்சுருக்கோம், இருந்தாலும் நம்ம அதில் ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். பேன் எடுத்து வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கலுக்கு நெய் சேர்த்து தாளிச்சிடலாம். சக்கரை பொங்கலில் கொஞ்சம் நெய் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன்.
நெய் பொங்கல்.
அது அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம எடுத்துக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி தான் நெய் சேர்த்துருக்கேங்க. நான் நான் எடுத்துக்கிற அரிசிக்கு தகுந்த மாதிரி நெய்யும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம விருப்பம் போல் முந்திரி பருப்பை நம்ம சேர்த்துடலாம். நம்மளுடைய விருப்பம் தான் அது. முந்திரியை வறுக்கும் போது வந்துட்டு நல்லா லோ ஃப்ளேம் வச்சு வறுத்திங்கன்னா முந்திரி நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இப்போ முந்திரி பாதி அப்படியே செவந்து வரும்போது இப்போ நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ திராட்சை சேர்த்து திராட்சை உப்பி வந்தாச்சு பாருங்கள். முந்திரியும் நமக்கு அப்படியே நல்லா பொன்னிறமாக அப்படியே ரோஸ்ட் ஆகிருக்கு பாருங்க. இப்போ அப்படியே இதை சர்க்கரை பொங்கலில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடுறேங்க. இப்போ ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்றேங்க. இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு தாளித்து சேர்த்துட்டோங்க. அடுத்தது வெண்பொங்கலுக்கு தாளிச்சிடலாம். வெண்பொங்கலுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம எந்த ஃப்ளேவரும் இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சம்.
ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில்.
ஃபஸ்ட்டு இஞ்சி துண்டு சேர்த்துடலாங்க.
நெய்யிலே சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இஞ்சி துண்டு சேர்க்கும் போது பொங்கலில் வந்து அந்த இஞ்சியோடைய ஃப்ளேவர் நல்லா நமக்கு தூக்கி கொடுக்கும், நல்லாயிருக்கும். இப்போ அது நல்லா பொரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும்போது நம்ம மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேங்க. மிளகு சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்து சேருங்க. நிறைய பேருக்கு தெரியும், பிகினர்ஸ்க்கு மிளகு வந்து படப்படன்னு வெடிக்கும். அதனால் கொஞ்சம் தள்ளி நின்று சேர்த்துக்குங்க. இந்த அளவுலாம் நான் எடுத்துக்கிட்ட அளவுக்கு அரிசிக்கு பா அந்த அளவுக்கு நான் சேர்க்குறேங்க பொங்கலுக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவு கூட்டி குறைச்சி சேர்த்துக்குங்க. மிளகு வந்து இந்த மாதிரி பொரியுது பாருங்கள், இந்த மாதிரி பொரிஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் முந்திரி சேர்த்துடலாம். நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி. முந்திரி அப்படியே லோ ஃப்ளேமில் நம்மளே நம்மளே நமக்கு நல்லா வறுபடட்டும். இப்போ முந்திரி லேசாக நமக்கு அப்படியே லேசாக ஒரு கலர் மாறும்போது ஜீரகம் சேர்த்துடலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்த மாதிரி ஜீரகமும் சேர்த்துக்கிறேன் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு. ஜீரகம் சேர்த்த உடனே நமக்கு அந்த எண்ணெய் நெய்யோடைய சூட்டில் எண்ணெயோட சூட்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். நான் பெருங்காயத்தூள் குக்கரில் பொங்கல் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நான் அப்பயே அரிசி கூடயே பொங்கல் பெருங்காயத்தூளை சேர்த்துருவேன். பானையில் வச்சதுனால தாளிக்கும் போது பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு பொங்கலுக்கு ரெண்டு விதமான sakkarai pongal, venpongal ரெண்டுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். பொங்கலுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.